இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் லேவியராகமத்தின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது தசமபாகம் கொடுக்கும்படியாய் நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். தசமபாகம் எல்லாம் கர்த்தருக்குரியது, அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த தசம பாகத்தை நான் கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வர வேண்டும். அவை எது என்றால், நிலத்தின் விளைச்சலின் பலனை நான் பிரித்தெடுத்து கர்த்தருக்காக கொண்டு வர வேண்டும் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. மூன்றாம் வருஷத்திலே நான் என்னுடைய நிலத்தின் பலனை எல்லாம் தசமபாகத்தை பிரித்து என்னுடைய வாசலிலே நான் வைத்திருக்க வேண்டும். அதை அந்நியர்களும் பரதேசிகளும் ஏழைகளும் லேவியனும் புசிப்பார்கள் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே இந்த தசம பாகத்தை நான் கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும். அதில் ஒரு பங்கை ஒன்றுமில்லாதவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அப்படி கொடுத்தால் உன் கை செய்யும் வேலையில் எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு தசம பாகத்தை குறித்து ஜனங்களுக்குள்ளே, கர்த்தருடைய ஜனங்களுக்குள்ளே ஒரு விழிப்பு இல்லை. ஏதோ ஒரு காணிக்கையை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம். ஆனால் நிலத்தின் பலனிலே தசமபாகம், மாதத்தின் வருவாயிலே தசமபாகம், என்னுடைய கையிட்டு செய்யும் வேலைகளில் எல்லாவற்றிலும் நான் கர்த்தருக்கென்று தசமபாகம் செலுத்த வேண்டும். என்னுடைய பிசினஸ்லே கர்த்தர் எனக்கு கொடுக்கிறதிலே நான் தசமபாகம் கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் ஆண்டவர் நீ கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் பலமாய் ஆசீர்வதிப்பார். இந்த தசம பாகத்தை நான் கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளே கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது அது கர்த்தருக்குரியது என்று சொல்லி. இன்றைக்கு ஒரு பெரிய டிபேட் என்னவென்றால், தசம பாகத்தை குறித்து புதிய ஏற்பாட்டிலே சொல்லப்படவில்லை என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் எழுதப்பட்டு இருக்கிறது. எப்படி என்றால், நீ உன் நிலத்தின் விளைச்சலிலே சீரகம், வெந்தயம் போன்றவை எல்லாவற்றையும் நீ கொடுக்கிறாய், தசம பாகத்தை கொடுக்கிறாய். ஆனால் விசுவாசத்தையும் அன்பையும் விட்டு விட்டாய். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் செய்ய வேண்டும் என்று வசனம் தெளிவாக எழுதப்பட்டு இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கென்று உற்சாகமாய் கொடுக்கின்ற பொழுது கர்த்தர் உங்கள் பேரில் பிரியம் வைத்து உங்களை பலமாய் ஆசீர்வதிக்கிறார். எனவே உங்களுடைய அன்றாட சம்பாத்தியத்திலே தசம பாகத்தை பிரித்தெடுத்து வைத்து நீங்கள் கர்த்தருக்கென்று கொடுங்கள். கர்த்தர் உங்கள் கைகளின் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிறார். அதே வேளையிலே விசுவாசத்தையும் அன்பையும் விட்டு விடாதிருங்கள். ஆண்டவர் அதிலும் பிரியமுடையவராக இருக்கிறார். ஒரு நாளும் நாம் கர்த்தருக்கென்று பலமாய் வாழ்வோம், கர்த்தருக்கென்று சிறப்பாய் கொடுப்போம். கர்த்தர் உங்கள் மீது கண்ணோக்கமாயிருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.